தேங்காய் எண்ணெயில் சிறிது கற்பூரம் பொடுகிலிருந்து முடி கொட்டுவது வரை அசத்துதே, எப்போ தேய்க்கணும்னு பாருங்க. பெண்களோ ஆண்களோ அனைவருக்குமே இருக்கக்கூடிய பொதுவான பிரச்சனையே தலைமுடி உதிர்வு பிரச்சனை தான். அதிலும் முக்கியமா பொடுகு தொல்லை தான். அதை போக்க கண்ட கண்ட பொருட்களை எல்லாம் கடையில வாங்கி தேய்க்க தேவையே இல்லை. வீட்டில் உள்ள பொருட்களே போதுமானது. அதுதான் கற்பூரம் மற்றும் தேங்காய் எண்ணெய். இதை வைத்து தயாரிக்கப்படக்கூடிய கலவை சேர்க்கை தலையில ஏற்படக்கூடிய கடுமையான பொடுகை குறைக்க சிறப்பாக பயன்படுகிறது. கற்பூரம் பொடுகை தடுக்கவும் தலையின் எரிச்சல் மற்றும் வறட்சியை அப்புறப்படுத்தவும் உதவுகிறது. நன்றாக பொடிக்கப்பட்ட கற்பூரத்தை தேங்காய் எண்ணெயில கலந்து தலையில தடவும் போது பொடுகால உருவாகக்கூடிய தடிமனான படலங்கள் மென்மையாகி மெல்ல நீங்க தொடங்குகின்றன. தேங்காய் எண்ணெயோட இயற்கை கொழுப்பு சத்துக்கள் தலையில் உலர்வை சரி செய்து முடிவேர்களுக்கு தேவையான ஈரப்பதத்தை வழங்குகின்றன. இந்த கலவையை இரண்டிலிருந்து மூன்று நிமிடம் மெல்லிய அழுத்தத்தோட மசாஜ் செய்து இருபதிலிருந்து முப்பது நிமிடம் விட்டு கழுவினால் தலையின் இரத்த ஓட்டம் மேம்பட்டு பொடுகு எளிதில் நீங்கும். தொடர்ச்சியாக வாரத்துல இரண்டிலிருந்து மூன்று முறை பயன்படுத்தும் போது பொடுகும் அதனால் உண்டாகக்கூடிய எரிச்சலும் முடி உதிர்வும் கணிசமாக குறையும். இந்த முறையை பயன்படுத்தும் முன் சிறிய அளவில் மட்டும் கற்பூரம் சேர்ப்பது அவசியம். அதிக கற்பூரம் தலையோட தோலை தூண்டி எரிச்சலை ஏற்படுத்தக்கூடும். எனவே பாதுகாப்பாகவும் ஒழுங்காகவும் பயன்படுத்தினால் வீட்டிலேயே எளிதில் பொடுகை கட்டுப்படுத்தக்கூடிய பயனுள்ள முறையாக இது செயல்படும்.